வணக்கம். செல்வகுமாரின் இரவு 8 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 மார்ச் 17 ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. மார்ச் 20, 21, 22, 23 ஆகிய 4 நாட்களுக்கு தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே மழைக்கு சாதகம். படிப்படியாக வரக்கூடிய நாட்களிலே, அதாவது கடந்த நாட்களை விட இன்று வாய்ப்பு கூடுதலாகி இருக்கிறது. மழைப்பொழிவின் பரப்பும் சற்று கூடுதலாக தெரிகிறது. ஒதுக்கி ஒதுக்கித்தான் பெய்யும். வரக்கூடிய மார்ச் 20லிருந்து 24 வரை எப்படி இருக்கும் வானிலை, இன்றிலிருந்து எப்படி அமைய போகிறது மற்றும் வரக்கூடிய மார்ச், ஏப்ரல், மே வானிலை எப்படி இருக்கும் என்பதை சுருக்கமாக பார்ப்போம். இன்று வங்கக்கடலில் உயரழுத்தம் படிப்படியாக விலகும் என்ற அடிப்படையில் விலகி நிற்கிறது. இதன் காரணமாக, அதாவது தமிழ்நாட்டுக்கு மிக நெருக்கமாக இருந்தது தற்பொழுது ஆந்திர பிரதேசம், அதாவது வடக்கு ஆந்திர பிரதேசம், ஒடிசாவை மையமாக வைத்து சுழல்கிறது. இருந்த போதிலும் தமிழ்நாட்டின் வழியாகத்தான் அந்த உயரழுத்த காற்று நுழைகிறது. தென் மாவட்டங்களுக்கு கிழக்கு காற்று, டெல்டா மாவட்டங்களுக்கு உயரழுத்த காற்று. அந்த கிழக்கு காற்று என்பது அதாவது பசிபிக் பெருங்கடலில் இருந்து தென்சீன கடல் வழியாக வரக்கூடிய அந்த கிழக்கு காற்று. அதுவும் குளிர்காற்று வெப்பமடைந்து ஒரு வறண்ட காற்றாக தான் வருது. ஆனால் அதை குளிர்விப்பதற்கு சாதக அமைப்பு தென் மாவட்டங்களுக்கு நுழையும் பொழுது அங்கே இப்பொழுதைக்கு இல்லை. அது கேரளா நுழையும் பொழுது கேரளாவில் இருக்கக்கூடிய மலைகளிலே இருக்கக்கூடிய மரங்களால் மேக உருவாக்கத்திற்கு சாதகம் இருக்கிறது, மழை பொழிவிற்கு சாதகம் இல்லை. இருந்த போதிலும் படிப்படியாக இந்த உயரழுத்தம் வடகிழக்காக விலகும். அதாவது வங்கக்கடலின் வடக்கு பகுதிக்கும், பிறகு வங்கக்கடலின் வடகிழக்கு பகுதிக்கும், பிறகு மியான்மர் பகுதிக்கும் விலகி சென்றுவிடும். 20ஆம் தேதி வாக்கில் 21, 22, 23 தேதிகள் எல்லாம் வங்கக்கடலிலே உயரழுத்தம் இருக்காது. அது மியான்மர் பகுதியை நோக்கி விலகி இருக்கும். அதே நேரத்தில் மேலடுக்கு சுழற்சி மேற்கு வங்கம் ஒடிசாவில் உருவாகிவிட்டது. அதாவது வங்கக்கடலின் வடக்கு பகுதியில் உயரழுத்தம் இருக்க, இமயமலையை ஒட்டிய பகுதிகள், மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் பகுதியில் வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கிறது. இந்த வளிமண்டல சுழற்சி மேலடுக்கிலே 3000 மீட்டர் 3 கிலோமீட்டர் உயரத்தில் அந்த சுழற்சியானது நீடித்து கொண்டிருக்கிறது. சூரியனின் குத்துக்கதிர் மார்ச் 21 வந்தடைந்ததும் உயரழுத்தம் வடகிழக்கு நோக்கி நகரும். தாழ்வழுத்தம் சற்று தெற்காக வந்து ஆந்திர பிரதேசம், ஒடிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், தெலுங்கானா இடைப்பட்ட பகுதியில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியாக நீடிக்கும். இதன் காரணமாகவும் அரபிக்கடலோரம் நீடிக்கும் ஒரு இணைப்பு சுழற்சி காரணமாகவும், அதாவது மகாராஷ்டிரா முதல் கேரளா வரைக்கும் அரபிக்கடலோரத்தில் ஒரு வளிமண்டல சுழற்சி ஏற்பட்டு அதோட இணைந்த இணைப்பு சுழற்சியும், அதாவது ஒடிசா கடலோரம் உருவாகக்கூடிய காற்று சுழற்சியோட ஒரு இணைப்பு சுழற்சியும் ஏற்படுத்தி கொண்டு கிழக்கு காற்றையும் தமிழ்நாடு ஈர்த்து கொண்டு, அதாவது தற்பொழுது தென் மாவட்டங்கள் வழியாக கேரள பகுதிக்குள் நுழைந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கிழக்கு காற்று, அதாவது ரொம்ப குறைவான ஈரப்பதம் கொண்ட, வேகம் குறைந்து கொண்ட, அளவில் குறைவாக பயணிக்கக்கூடிய அந்த கிழக்கு காற்று கொஞ்சம் கூடுதலாக வரக்கூடிய 20, 21, 22, 23 தேதிகளிலே தமிழக தரையேறும். உயரழுத்த காற்றும் சற்று நீராவியோடு வந்து வெப்பமடைந்து மேலெழும். இவை உள் மாவட்டங்களில் கொண்டு போய் குவிக்கும். எங்கே உள் மாவட்டங்கள்னா மலைகள் நிறைந்த பகுதிகள். முதல்ல மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் முதல்ல வாய்ப்பு இருக்குது. 20ஆம் தேதி எங்கே வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி எங்கே வேணாலும் அமையலாம், அப்படிதான் தெரியுது இப்போ வரைக்கும். அதாவது ஆந்திர எல்லையோரம் தொடங்கி கர்நாடக எல்லையோரம் வரைக்கும், கேரள எல்லையோரத்திற்கும், அதாவது தமிழ்நாட்டின் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வாய்ப்பு கூடுதல்னு பார்த்தீங்கன்னா கேரள எல்லையோரம், ஒட்டுமொத்த கேரள எல்லையோரத்துக்கு தான் வாய்ப்பு. அடுத்த இடத்தை பிடிப்பது கர்நாடக எல்லையோரம், அடுத்த ஆந்திர எல்லையோரம். உள் மாவட்டங்களின் மலைப்பகுதிகளில் கூட ஆங்காங்கே இருக்கும். பெரும்பாலும் காற்று மேற்கு மாவட்டங்களில் குவிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தென்மேற்கு மாவட்டங்களில், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி, மதுரை, திண்டுக்கல், மேலும் திருப்பூர், கோயமுத்தூர், நீலகிரி, ஈரோடு போன்ற மாவட்டங்களில், மதுரை, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும், தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை ஆகிய மாவட்டங்கள்லையும், திருச்சி மாவட்டத்திற்கும் கரூர் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு கூடுதலாகவே தெரியுது. வாய்ப்பு தான் கூடுதல், மழை கூடுதல் சொல்லலை. வார்த்தைகளுக்கு மிக மிக அர்த்தம் உயர்வு, அதாவது வார்த்தைகளை புரிந்தறிந்து தெளிந்தறிந்து விலகி பணி செய்யணும். அதாவது மழைக்கு வாய்ப்பு கூடுதலாகி இருக்கிறதை தவிர மழை வாய்ப்பு உறுதி என்று எந்த இடத்தையும் சொல்லவில்லை. தமிழ்நாட்டிலே மழை உறுதி, எந்த மாவட்டங்களில் பெய்யும் என்பதை கண்டிப்பாக வரக்கூடிய 18ஆம் தேதி நாளை நாளை மறுநாள் உறுதிப்படுத்தலாம். இப்பொழுது ஆய்வறிக்கையின்படி கூடுதல் வாய்ப்பு என்பது தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலை, அடுத்த இடம் மேற்கு தொடர்ச்சி மலையின் வடக்கு பகுதி, நீலகிரி முதல் வால்பாறை வரைக்கும் உள்ள பகுதிகள். வால்பாறையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் முதலிடம், வால்பாறையிலிருந்து நீலகிரி இரண்டாம் இடம், பிறகு தென் மாவட்டங்கள் மூன்றாம் இடம், அடுத்த இடம்தான் திண்டுக்கல் மற்றும் கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு உள்ளிட்ட இடங்கள். அடுத்த இடம் சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருச்சி, புதுக்கோட்டை இந்த மாவட்ட பகுதிகள். அடுத்த இடம்தான் டெல்டா மற்றும் வடகடலோரம், வட உள் மாவட்டங்கள். ஆனால் டெல்டா வடகடலோரத்தை விட வட உள் மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆக எந்த மாவட்டத்திற்கும் 100% உறுதின்னு சொல்லலை, கிட்டத்தட்ட 95% மேலே உறுதியாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள். கொஞ்சம் 98-100% வரைக்கும் நெருக்கமாக வரக்கூடிய மாவட்டங்கள் தென்கோடி தென் மாவட்டங்கள். இந்த மாவட்டங்கள் ஒட்டு தமிழ்நாட்டில் கண்டிப்பாக மழை இருக்கும். 20ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்லையும், 21ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்லையும், 22ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்லையும், 23ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்லையும் இருக்கும். ஆனால் 4 நாளும் ஒரே இடத்தில் பெய்யாது. சில மாவட்டங்களில் 2 நாட்களுக்கு வாய்ப்பு இருக்குது, சில இடங்களில் ஒரு நாள் வாய்ப்பு இருக்குது, சில இடங்களில் 4 நாளும் வாய்ப்பு இருக்குது, ஒரு நாள் கூடுதல் ஒரு நாள் குறைவாக இருக்கலாம். ஆனால் அனைத்து இடங்களிலும் பெய்து விடாது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும். மாவட்டத்தில் குறைந்த பரப்பில் பெய்யும், பெய்கிற இடத்துல கூடுதலாக இருக்கும், அருகருகே குறைவாக இருக்கும், அருகருகே ஒதுக்கியும் இருக்கும். ஆனால் அந்த மழைக்கு முன்பு கடும் வெயில் வாட்டும், புழுக்கமாக இருக்கும். புழுக்கம் வரப்போகிறது. 20ஆம் தேதியிலிருந்து புழுக்கம். இரவு நேர இந்த குளிர்ந்த காற்று என்பது இன்னும் 2 நாளைக்கு மட்டும்தான். அப்புறம் இரவு நேர குளிர்ந்த காற்று இருக்காது. மாலையே வேர்க்கும், முன்னிரவும் வியர்க்கும், நள்ளிரவும் வியர்க்கும், பொழுது விடிந்தும் வியர்க்கும். வியர்த்து பிறகு பொழுது விடிந்ததும் வெயில் அதிகமாகிடும். மதியத்திற்கு மேலே மேகம் சூழும். கடலோரமும் மழை வாய்ப்பு இருக்குது, அது அதிகாலையில் இருக்கலாம். நாளை நாளை மறுநாளுக்குள் 2 நாளுக்குள்ள கடலோரம் எப்படி மழை இருக்கும். வடகடலோரத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது, திருவள்ளூர் கூட வாய்ப்பு இருக்குது. ஆந்திர பகுதிக்கும் மழை இருக்குது, தெலுங்கானா பகுதிக்கும் மழை இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த மழை வந்து திருவள்ளூர் மற்றும் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரத்துக்கு கூட கொடுக்கலாம்.
வாய்ப்பு இருக்குது. இவையெல்லாம் நாளை நாளை மறுநாள். ஆனால் தமிழ்நாட்டிற்கு பட்டியலில் வந்து வரும் மழைப்பொழிவு பட்டியல் வந்துவிடும். 20ஆம் தேதி குறிப்பிட்ட இடங்கள், 21ஆம் தேதி ஒரு குறிப்பிட்ட இடங்கள், 23ஆம் தேதி என்று. ஆகவே நிகழ்வோட செட்டிங் எப்படி செட் ஆகிறது என்பதை தான் நாம் பார்க்க வேண்டும். நீண்ட கால ஆய்வறிக்கையில் சொல்ல முடிந்தாலும் அதற்காரணமாக அதை வைத்துக்கொண்டு விவசாயத்தில் இறங்கிவிடக்கூடாது என்பதற்காக துல்லியம் அறிந்து வரக்கூடிய 2 நாட்களுக்குள், அதாவது நாளை நாளை மறுநாளுக்குள் மழைப்பொழிவு எங்கே என்பதை, அதுவும் 24ஆம் தேதி வரைக்கும் எங்கே இருக்கும் என்பதை துல்லியமாக அறிவிக்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக மாத இறுதியிலையும் மழை இருக்குது. அடுத்தபடியாக ஏப்ரல் முதல் வாரத்திலேயும் மழை இருக்குது. ஏப்ரல் மாதம் 10 தேதியிலிருந்து சூரியன் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விடும் என்பதனால் வெயில் இன்னும் அதிகரித்திரும். படிப்படியாக வெயில் அதிகரிக்கத்தான் செய்யும். வெயிலை பற்றி சொல்லவில்லை என்றால் வெயில் பற்றி குறைந்து விடும் என்று நினைக்க வேண்டாம். மழையே பெய்தாலும் வெயில் கடுமையாக அடித்து வியர்வை புழுக்கம் எல்லாம் கொடுத்த பிறகுதான் மழையே. அதுவும் எங்கே வெயில் அதிகமாக இருக்கிறதோ, எங்கே அதிகமாக வியர்வை கொட்டுகிறதோ அங்கே தான் புழுக்கம் அதிகமாக இருக்கிறதோ அங்கே தான் கோடை மழையும் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதி அல்லது மண்டலம் சித்திரையிலே, அதாவது ஏப்ரல் 14 மே 10க்குள் கண்டிப்பாக ஏப்ரல் இறுதியில் கூடுதல் வாய்ப்பு இருக்கிறது. அதாவது ஏப்ரல் மாத இறுதி வாரத்தில் அல்லது மே மாதம் முதல் வாரத்தில் இருக்குது. இந்த நிகழ்வு ஒடிசா அல்லது ஆந்திர பிரதேசம் செல்வதற்கு வாய்ப்பு, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, மேற்கு வங்கம் செல்வதற்கு வாய்ப்பு கூடுதல். ஆகவே அந்த நிகழ்வால் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் ஆந்திர பிரதேசம், ஒடிசா மற்றும் மேற்கு வங்கம் உள்ளிட்ட மாநிலங்கள். தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக வந்தால் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கும். அப்பாலேயே அது சென்றால் வெப்பசலன இடிமழை பொழிவையை தொடர்ந்து கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு இருக்கிறதே ஒதுக்கி ஒதுக்கி குறைந்த பரப்பில் கூடுதலாக கொடுக்கும், பல இடங்களை ஒதுக்கும். வெயில் அனைவருக்கும் பரவலாக இருக்கும். இதுதான் இப்பொழுது ஆய்வறிக்கை. தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.